அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுர ஆதீனத்திற்கு உட்பட்ட அருள்மிகு சரபேஸ்வரரினுடைய ஆலயத்தில் ஒரு அற்புதமான பரதநாட்டிய திருவிழா சிறப்பாக நடைபெற உள்ளது. தருமபுர ஆதீன இசை கல்லூரியினுடைய சார்பாக திருப்புவனம் பரதநாட்டிய திருவிழா என்கின்ற பெயரில் நடைபெறக்கூடிய இந்த அற்புதமான நிகழ்வில் 5000த்திற்கும் மேற்பட்ட பரதநாட்டிய கலைஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள். இதில் நீங்கள் பரதநாட்டியம் அறிந்திருக்கிற ஆசிரியராகவோ அல்லது மாணவராகவோ இருந்தால் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு விழாவை மேலும் சிறப்பு சேர்த்து குருமகா சன்னிதானத்தின் அருளை பெற்று, அதோடு நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடிய ஒவ்வொருவருக்கும் சான்றிதழும் நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. இடம் அருள்மிகு சரபேஸ்வர சுவாமியினுடைய ஆலயம், திருப்புவனம். நாள் 28/1/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை. இந்த பரதநாட்டிய விழாவில் கலந்து கொண்டு எம்பெருமானினுடைய அருளை பெறும்படி உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.